வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா வல்லாகி யோகத்தை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. வல்லாகி யோகம் எப்படி இருக்கும், அதாவது அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும், அது என்ன மாதிரி பலன் தரும் அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ யோகங்கள் அப்படின்னு எடுத்துட்டா எத்தனையோ யோகங்கள் நம் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க, மூல நூல்களில் உண்டு. அதில் ஒரு யோகம் தான் இந்த வல்லாகி யோகம் இருக்குங்க. இந்த வல்லாகி யோகம் என்ன மாதிரி பலன் தரும், ஒரு ஜாதகருக்கு வல்லாகி யோகம் இருந்தால் என்ன மாதிரி பலன் தரும் அப்படின்னு எடுத்துட்டா அந்த ஜாதகருக்கு பாருங்க நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பார். அதாவது சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய தன்மை கொண்டவராக இருப்பார். எந்த வேலையை கொடுத்தாலும் நாம் கொஞ்சம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் எடுக்கிறோன்னா அவர் டக்குன்னு முடிக்கக்கூடிய சுறுசுறுப்பு ஆற்றல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகருக்கு இயல்பாகவே இருக்குங்க சின்ன வயசுல இருந்தே. இந்த வல்லாகி யோகம் கிரக அமைப்பு கொண்டவங்க. சரிங்களா? தொழிலில் நல்லா வளர்ச்சி அடையணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை தைரியம்லாம் அதிகமாக இந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்னு. அது மட்டும் கல்வி ஆற்றல் அதிகமாக இருக்கும். நாளும் கற்றவன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி எதாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வமாக படிக்கக்கூடிய தன்மை அந்த ஜாதகர் இருக்கும். பொருளாதாரத்தில் மேலே மேலே வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் மேலே மேலே வந்து வசதி வாய்ப்பு வருது. இந்த மாதிரிலாம் நல்ல நல்ல அமைப்பெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு இந்த யோகத்தில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இன்னும் நிறைய இருக்குங்க, சொல்கிறேன். சரிங்களா? இப்போ வல்லாகி யோகம் அமைப்பு கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த வல்லாகி யோகத்துக்கு கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு வரையிலான வரைக்கும் கிரகங்கள் வரிசையாக மாலை போல் இருக்கணுங்க. சரிங்களா? அதாவது 9 கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த 9 கிரகங்களில் 2 கிரகங்கள் ராகு கேதுக்கள் தவிர்த்து 7 கிரகங்கள் தான் இந்த வல்லாகி யோகத்தில் இடம்பெறக்கூடிய அமைப்பு. ராகு கேதுகள் தவிர்த்தணும், ராகு கேதுகள் இந்த வல்லாகி யோகத்தில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு மூல நூலில். சரிங்களா? இப்போ எடுத்துக்கிட்டான்னா லக்னத்திலிருந்து வரிசையாக ஒரு வீட்டில் கூட காலியாக இருக்கக்கூடாது. வரிசையாக ஒவ்வொரு மாலை போல வரிசையாக லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு வரையிலும் இந்த 7 கிரகங்கள் வரிசையாக இருக்கணும். ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. அப்படியே ராகு கேதுக்கள் அப்படின்னா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த 7 வீட்டில் ஒரு இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் ராகு கேதுகள் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன். என்னன்னா தனித்து இருக்கக்கூடாது, அவங்களோட மற்ற கிரகங்கள் ஏதாவது ஒன்று கூட இருக்கணும். அந்த ராகுவோ கேதுவோ தனித்து இருந்தால் அந்த வீடு காலியாக இருக்குது, அந்த வீடு கணக்கு எடுத்துக்கக்கூடாது. அந்த ராகு கேது ஏதாவது ஒரு கிரகம் அந்த 7 வீட்டில் ஒரு கிரகம் மட்டும் ராகுவோ கேதுவோ இருந்துட்டானா இது வல்லாகி யோக அமைப்பில் வராது. அப்படிங்கிறதுனால லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு வரையிலும் இந்த 7 கிரகங்கள் வரிசையாக மாலை போல இருக்கணும். இந்த மாதிரி அமைப்பில் ராகுவோ கேதுவோ அந்த 7 வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கும் பட்சத்தில் அது கூட ஏதாவது ஒரு கிரகம் கூடவே இருக்கணும். ராகு கேது தனித்து இருக்கக்கூடாது. ஏன்னா வல்லாகி யோகத்தில் ராகு கேது இடமில்லை அப்படிங்கிறதுனால அது காலியாக இருக்குது, அது வல்லாகி யோகத்தில் வராது. அப்படிங்கிறதுனால அவங்களோட மற்ற கிரகங்கள் ஏதோ ஒன்று கூட இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருந்தானா இது வல்லாகி யோகம் மிகுந்த ராஜயோகத்தை கொடுக்கும்.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நல்லா தொழிலில் வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், பொருளாதாரத்தில் மேன்மை கொடுக்கும், வசதி வாய்ப்பு கொடுக்கும். ஏன்னா இந்த 7 வீடுகளில் பாருங்கள், அதாவது லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு வரைக்கும் எடுத்துக்கிட்டாங்கன்னா 2 திருகோணம் 2 கேந்திரம் வரும். அதாவது எப்படின்னா லக்கினம் ஒரு திருகோணம், 5ஆம் இடம் ஒரு திருகோணம், ஒரு 2 ஆயிடுச்சுங்களா. அடுத்தது கேந்திரம் எடுத்துட்டா 4 7 வருது இல்லைங்களா. இந்த 2 இடங்களும் 2 கேந்திரம் 2 திருகோணம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறனால அந்த லக்கண சுபர்கள் யோகர்கள் இந்த இடத்துலலாம் உட்காந்துருக்கும் பட்சத்தில் மிகுந்த நன்மையும் யோகத்தையும் அதிகமாக தருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது வல்லாகி யோக அமைப்பில் இந்த ஏழு ராசிகள், இந்த 7 வீடுகளை தொடர்ச்சியாக கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பே வல்லாகி யோகா அமைப்பாகும். இப்போ ஒரு குழப்பம் வரும். இப்போ கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வரிசையாக இருந்தானா இந்த மாலை போல அமைப்பில் இருந்தால் இது கிரக மாளிகா யோகத்தில் வருமே அப்படின்னு இருக்கும்ல அப்படின்னு தோணும். ஆனால் இது கிரக மாளிகா யோகம் இல்லை, சரிங்களா. அதுவும் இருக்குது. கிரக மாளிகா யோகம்னா வரிசையாக இடவிடாமல் இடவிடாமல் அப்படியே கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் இது கிரக மாளிகா யோகம் அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த வல்லாகி யோகா அமைப்புக்கும் கிரக மாளிகா யோகக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா மூல நூல்கள் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ வல்லாகி யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா எப்படி இருக்கும் அப்படின்னா அதோட முறை என்ன அப்படின்னா, லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு வரைக்கும் இந்த கிரகங்களான 7 கிரகங்கள் வரிசையாக மாலை போல வரிசையாக இருக்கும் பட்சத்தில் ராகு கேதுகள் தவிர்த்து, இப்போ ராகுவோ கேதுவோ அந்த 7 வீடுகளில் ஒரு இடங்கள் இருக்கத்தான் செய்வாங்க. அப்படி இருக்காங்கன்னா அவங்க கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும், சரிங்களா. இந்த மாதிரி வரிசையாக இருக்கும் பட்சத்தில் இது வல்லாகி யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அந்த ஜாதகருக்கு நன்மையும் யோகத்தையும் சிறப்பாக அதிகமாக தரக்கூடிய அமைப்பே வல்லாகி யோகம் அமைப்பு. சரி, இப்போ வந்து கிரக மாளிகா யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அந்த கிரக மாளிகா யோகம் எங்கேருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். அது எங்கே இருந்தாலும் அது வரிசையாக கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அது கிரக மாளிகா யோகம் தரக்கூடிய அமைப்பு. அவங்க அந்த கிரக மாளிகா யோகத்துக்கும் வந்து என்ன அப்படின்னா ராகு கேதுக்கள் தவிர்ப்பு. இந்த கிரக மாளிகா யோகத்துக்கும் வல்லாகி யோகத்துக்கும் ராகு கேது இடமில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. மற்ற கிரகங்கள் வரிசையாக இருக்கும் பட்சத்தில் இந்த 2 கிரகத்துக்கும் பொருந்தும். அதாவது வல்லாகி யோகம் அப்படின்னா லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு வரையான வரிசையாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பே வல்லாகி யோகா அமைப்பாகும். இது கிரக மாளிகா யோகம்னா எங்கிருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம், வரிசையாக அந்த கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் இது கிரக மாளிகா யோகா அமைப்பு. அதையும் இதையும் சேர்த்து குழப்பிக்காதீங்க, சரிங்களா. சரி, இந்த கிரக மாளிகா யோகத்துக்கும் வல்லாகி யோகத்துக்கும் உண்டான அமைப்பு என்ன அப்படின்னா, கிரக மாளிகா யோகத்தை விட வல்லாகி யோகம் மிக சிறப்பானது. அதிகமாக யோகத்தையும் நன்மையும் கூடுதலாக தரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு மூல நூல்களில் உண்டுங்க. பழம்பெரும் மூல நூல்களில் இந்த வல்லாகி யோகத்துக்கு உண்டான அமைப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த கிரக மாளிகா யோகத்தை விட இந்த வல்லாகி யோக அமைப்பு கூடுதலான பலனை தரும், அதிகமான யோகத்தை தரும், நன்மையும் சிறப்பும் யோகமும் அதிகமாக தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் இந்த வல்லாகி யோகத்துக்கும் கிரகமாளிகா யோகத்துக்கும் உள்ள வித்தியாசங்கள். சரிங்களா? இந்த இரண்டுக்குமே ராகு கேதுகள் தவிர்க்கணும். ராகு கேதுகள் சம்பந்தம் இல்லை, மற்ற 7 கிரகங்களுக்கு மட்டுமே சம்பந்தம் உண்டு. சரி, இந்த மாதிரி அமைப்பில் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வல்லாகி யோக அமைப்பு வந்து இந்த லக்னத்திலிருந்து 7 வீடுகளில் வரிசையாக கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த 2 திருகோணமும் 2 கேந்திரம் வருது இல்லைங்களா? இந்த இடங்கள்ல அந்த லக்ன சுவர்கள் இருக்கும் பட்சத்தில் பலம் பெற்று இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய திசா காலங்களில் இந்த வல்லாகி யோகா அமைப்புலையும் அந்த கேந்திரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, திருகோணஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்ன சுபர்கள் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோகத்தை அதிகமாக தருவாங்க. வல்லாகி யோகா அமைப்பே அந்த ஜாதகருக்கு கூடுதலான யோகம் தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அமைப்பில் இருந்தும் அந்த லக்ன சுபர்கள் பாதிக்கப்படாமல் இந்த வல்லாகி யோக கிரக அமைப்பில் இருந்து திருகோணஸ்தானத்திலையோ கேந்திரஸ்தானம், இப்போ திருகோணம் அப்படின்னு எடுத்துட்டா நான் ஏற்கனவே சொன்னேன் 1 5. இந்த 1 5 அப்படிங்கிறது மெயினான இடங்க. ஒரு ஜாதகருக்கு வந்து பாருங்க, லக்கினமும் 5ஆம் இடமும் சிறப்பாக இருக்கணும். ஏன்னா லக்கினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய அமைப்பு, அந்த ஜாதகர் எப்படி இருப்பார், அந்த ஜாதகருடைய தன்மை என்ன, ஜாதகருடைய தைரியம் என்ன, ஜாதகர் எந்த மாதிரி செயல்படுவார், ஜாதகருக்கு உண்டான தன்மையும் குணாதிசயத்தையும் அவருடைய செயல்பாட்டையும் குறிக்கக்கூடியதே லக்னமாகும். அதே 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். முன் ஜென்மத்தில் என்ன பூர்வ புண்ணியம், என்ன மாதிரி புண்ணியம் செஞ்சாங்களோ அந்த புண்ணியமெல்லாம் அந்த ஜாதகர் தரக்கூடியதை பிள்ளைகளை சொல்லக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இந்த பூர்வ புண்ணியஸ்தானமும் 5ஆம் இடமும், அதாவது 5ஆம் இடமும் லக்கினமும் மிக மிக அந்த ஜாதகருக்கு நல்ல அமைப்பில் இருக்கணும். அதுவே அந்த லக்ன சுபர்கள் யோகர்கள் இந்த 2 இடங்கள்ல உட்கார்ந்து இருக்கும் பட்சத்தில் இந்த வல்லாகி யோக அமைப்பும் கிரக அமைப்பு இருந்துச்சுன்னா மிகுந்த ராஜ யோகத்தை கொடுத்துரும். அவங்களுடைய திசை நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலங்களில் நல்லா வளர்ச்சி அடையணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு சம்பாதிக்கணும்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா எத்தனை வயசுலங்க, ஒரு படித்து முடிச்சு சொந்த தொழில் ஆரம்பித்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு 25 வயசுலேயே 30, 27, 28 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த கரெக்டான வயசில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 60, 65, 70 வயசு வரைக்கும் கூட இப்போலாம் சம்பாதிக்கிறாங்க இல்லைங்களா? இந்த வயசு வரைக்கும் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசை வந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு தூக்கி விட்டுரும். நல்ல வசதி வாய்ப்பு மேல்மை கொடுத்துரும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி மேலே மேலே போயிட்டே இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்களா. இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தாங்க நல்ல வளர்ச்சி அடைவாங்க, நல்ல கோடீஸ்வரராக வசதி வாய்ப்பாக வளர்றாங்க இருக்காங்கன்னா சும்மாவா? இந்த மாதிரி கிரக அமைப்பெல்லாம் அவங்களுக்கு கூடி இருந்தால் மட்டும்தான் இது. அடுத்த கிரகங்கள் இருந்தால் மட்டும் பத்தாதுங்க, அந்த திசையும் அவங்களுக்கு நடக்கணும். அந்த திசை நடந்தால் தான் அவங்களுக்கு வசதி வாய்ப்பு கொடுக்கும். சரிங்களா? கிரகம் இருக்குது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி கிரகம் இவங்க சொன்ன மாதிரி தான் கிரக அமைப்பு இருக்குது, என்ன அப்படியே தான் நான் இருக்கேன், எங்கே வளர்ச்சி அடைகிறேன், கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கேன், வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன், 10-20 கூட கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க.
அந்த திசை நடக்கணுங்க. எப்பேற்பட்ட யோகமாக இருந்தாலும் சரிங்க, அந்த யோகம் இருக்குதுன்னா அந்த யோகத்துக்கு உண்டான பலன் அந்த ஜாதகருக்கு வந்து சேரணும்னா அந்த தசா காலங்களில் மட்டும்தான் வந்து சேரும். சரிங்களா? இந்த மாதிரி நான் இந்த வல்லாகி யோக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலையோ அந்த லக்னத்துக்கு யோகரும் நட்ப கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கும் பட்சத்தில் வல்லாகி யோகமே சிறப்பான யோகம். கிரக மாளிகா யோகத்தை விட முதல் தர யோகம் தரக்கூடியதே வல்லாகி யோகம் சொல்லப்படுதுங்க. இந்த கிரக அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் இந்த வல்லாகி யோக அமைப்பும் கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு இன்னும் யோகமாக சிறப்பாக தரும், வளர்ச்சி இருக்கும், தொழிலில் வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, மேலே மேலே வசதி வாய்ப்பு, குடும்ப வளர்ச்சி, எல்லா விதத்திலும் மேலோங்கியே அந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பே இந்த வல்லாகி யோக அமைப்பாகும். சரிங்களா? இப்போ வல்லாகி யோகத்துக்கும் கிரகமாளிகா யோகத்துக்கும் வித்தியாசங்கள் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டும் போட்டு குழப்பிக்காதுங்க. இரண்டுமே மாலை போல கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பே இந்த கிரக அமைப்பு தான். சரிங்களா? ஆனால் இந்த வல்லாகி யோகத்துக்கு உண்டான அமைப்பு என்ன அப்படின்னா, லக்னத்திலிருந்து 7ஆம் வீடு வரையே இந்த 7 வீட்டில் மட்டும் இந்த கிரகங்கள், இந்த 7 கிரகங்கள் ராகு கேது தவிர்த்து இந்த 7 கிரகங்கள் வரிசையாக மாலை போல இருக்கக்கூடிய அமைப்பே வல்லாகி யோகம் அமைப்பாகும். இதே கிரகமாளிகா யோகம் அப்படின்னு எடுத்துட்டா எங்கேருந்து வேணாலும் அதை ஆரம்பிக்கலாம். அதாவது லக்னத்திலிருந்து 12ஆம் வீட்டில் வரைக்கும், அதாவது 12 ராசியில் எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, அதை ஆரம்பிக்கலாம், வரிசையாக ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி அது வந்து கிரக மாளிகா யோகம் அப்படிங்கிறது. ஆனால் வல்லாகி யோகம்னா ஒரு குறிப்பிட்ட அமைப்பு லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் வரைக்கும் வல்லாகி யோகம். இது வல்லாகி யோகம் வந்து கிரக மாளிகா யோகத்தை விட முதல் தரமான யோகம், சிறப்பான யோகம். அது தரக்கூடிய பலனை விட இது கூடுதலாக தரக்கூடிய அமைப்பே இந்த வல்லாகி யோகா அமைப்பாகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.